பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை இருபத்தி ஏழு. கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரை விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் இந்த பலி பீடத்திலிருந்து நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடும் குடிகொள்வதாக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு உரு கொடுத்திருக்கின்றார். நமக்கு உரு கொடுத்த தெய்வத்தை நாம் இந்த நாளில் தரிசிக்க அவரை தேடி வந்திருக்கின்றோம். பாருங்கள், எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் தாயின் கருவறையில் நாம் உருவாகும் பொழுதே நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். நம்மை அந்த இடத்திலே உருவாக்கி அவர்களுடைய வயிற்றிலே நம்மை படைத்த தெய்வம் இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். நாம் வாழக்கூடிய நாட்களிலே நமக்கு பக்கத்துணையாக இருப்பதற்காக நம்மை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஆதாம் பாவம் செய்த பிறகு என்ன செய்கின்றார்? தன்னையே மறைத்துக் கொள்கின்றார் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து. ஆனால் ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிடுகின்றார், ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று. அவருடைய குரலை கேட்ட உடனே இன்னும் அதிகமாக ஆதாம் பயப்பட்டார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் ஆதாமை அழித்து விடவில்லை, ஏவாளை அழித்து விடவில்லை. அந்த வாழ்வு தரும் மரத்தின் கனியை உண்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர் அவர்களை இந்த தோட்டத்தில் இருந்து, ஏதேன் தோட்டத்தில் இருந்து வெளியிலே அனுப்பி அதற்கு பாதுகாப்பை அவர் கொடுத்தார். அவர்களையும் பாதுகாத்து கொண்டார். ஏன் தெரியுமா? அவர்களை அழிக்கவில்லை. அவர்களுக்குள் கடவுளுடைய உயிர் மூச்சு இருந்தது. யாருடைய சாவிலும் ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தெய்வம் அல்ல. எல்லோருமே இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் அவருக்கு விருப்பமாய் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஒரு சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விருப்பப்படுகின்றேன். எனக்கு தெரிந்த ஒரு நபர், இப்பொழுது எனக்கு தெரியும், முதலில் அவரை எனக்கு தெரியாது. அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், அமெரிக்க தேசத்திலே பணியாற்றி கொண்டு இருக்கின்றார். ஒரு முறை குடும்பத்தில் நடந்த சில பிரச்சனையின் நிமித்தம் இந்த நாளிலே எப்படியாவது இந்த உலகத்தை விட்டு தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும், இறந்து போய்விட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சொந்த காரை எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தம்பது கிலோமீட்டர் அவரே அந்த காரை ஓட்டிவிட்டு வந்து ஒரு இடத்தில் அவர் நிப்பாட்டி அவர் யோசித்து கொண்டிருந்து இருக்கின்றார். அந்த நேரத்திலே ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்திருக்கின்றது. ஃபோன் அப்பொழுது அந்த ஃபோன் காலை எடுத்தவர் பேசிவிட்டு அவர் ஏதோ கைப்பட்ட பொழுது அந்த ஃபோனில் இருந்து அந்த யூடியூப் ஓப்பன் ஆகியிருக்கின்றது. அந்த யூடியூப்பிலே நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலையில் நடக்கக்கூடிய அந்த நற்கருணை ஆராதனையை அந்த இடத்திலே அது வந்திருக்கின்றது. அவருடைய கை தெரியாமல் பட்டு அவர் அது என்னது என்பதை அவர் அப்படியே பார்த்து கொண்டு இருந்திருக்கின்றார். அந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்த அந்த செய்தி அவருடைய உள்ளத்தை தொட்டது. அவர் அந்த இடத்திலே எப்படியாவது மரித்துவிட வேண்டும், வாழ்வை மாய்த்து கொள்ள வேண்டும், இனி எனக்கு இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று சொல்லி வந்தவருக்கு அந்த ஆண்டவருடைய வார்த்தை அவரோடு பேசிற்று. உடனடியாக அவர் முடிவு செய்தார், ஏன் நான் சாக வேண்டும், இனி நான் இந்த உலகத்தில் வாழ்வேன், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகனாக நான் வாழ்வேன் என்று சொல்லி மனமாற்றத்தோடு அந்த இடத்தை விட்டு, தற்கொலை எண்ணத்தை விட்டுவிட்டு திரும்பி தன்னுடைய சொந்த இடத்திற்கு அவர் பயணித்தாராம். அதன் பிறகு ஒரு நாள் என்னோடு அவர் போனில் தொடர்பு கொண்டு அவர் பேசினார். அவருடைய சாட்சியை என்னிடம் சொன்னார். நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். இப்பொழுது நாங்கள் இரண்டு பேருமே நல்ல ஒரு நண்பர்கள். ஏதாவது ஒரு தேவை என்றாலும் ஜெப கருத்துகள் இருந்தாலும் அவர் எனக்கு போன் பண்ணி சொல்வது உண்டு. அநேக மக்கள் என்னோடு பகிர்ந்து இருக்கிறார்கள். அனைத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமே என்றால் இந்த பத்து நிமிடம் போதாது. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஏன் தெரியுமா? நமக்கு உரு கொடுத்த ஆண்டவர் நாம் அழிந்து போகக்கூடாது என்பதுதான் அவருக்கு விருப்பமாக இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருந்த யூதாசு இஸ்காரியோத்து அந்த இடத்திலே ஆண்டவரை காட்டி கொடுத்த பிறகும் கூட ஆண்டவரிடம் வந்து நான் தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடும் என்று சொல்லி இருந்தார் என்றால் அவர் பாதுகாக்கப்பட்டிருப்பார். அவருடைய ஆத்மா பாதுகாக்கப்பட்டு இருக்கும். அவர் ஒரு பெரிய ஊழியக்காரராக, ஒரு பெரிய அப்போஸ்தலர்களாக இந்த உலகத்திலே அவர் மாறியிருப்பார். ஆனால் சாத்தானுடைய தூண்டுதலினால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி தன்னையே அவர் அழித்து கொண்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். அவருடைய சாயலாக படைத்திருக்கின்றார். ஆணும் பெண்ணுமாக படைத்திருக்கின்றார். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், இந்த மண்ணுலகில் பல்கி பெருக வேண்டும் என்பதற்காக அவர் படைத்திருக்கின்றார். ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் என்ன நடக்கின்றது? ஒரு குழந்தை போதும் என்று சொல்லி, ஃபேமிலி பிளானிங் என்று சொல்லி தன்னுடைய கருவறையையே கல்லறையாய் மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடிய அநேக தாய்மார்கள் உண்டு. தவறாக பிறந்த குழந்தைகளை குப்பை தோ தொட்டியில் எறிந்துவிட்டும் அநாதை இல்லங்களில் போட்டுவிட்டும் போகக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு.
ஆம் அன்பார்ந்தவர்களே, அந்த குழந்தை உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்றால் அது உங்களுடைய இன்பத்தினால் அல்ல, கடவுள் கொடுத்த குழந்தை. எனவே நீங்கள் தவறு செய்திருந்தாலும் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடம் திரும்புங்கள். எந்த ஒரு தாய்மாரிடம் கேட்டு பாருங்கள், யார் யாரெல்லாம் கருக்கலைப்பு செய்திருக்கிறார்களோ, அந்த அபார்ஷன் செய்திருக்கிறார்களோ, அவர்கள் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அவர்களுக்கு சாகது வரை அவருக்குள் அந்த உள்ளத்திலே அந்த குற்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் உண்மை. ஏனென்றால் கடவுள் கொடுத்த உயிரை அழிக்கும் பொழுது கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் அவ்வாறு செய்திருக்கலாம். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் திறந்து ஆண்டவரிடம் பேசுங்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய குற்ற உணர்வு மாறும். தொடக்க நூல் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒரு மனிதனின் இரத்தத்தை எவர் சிந்துகிறாரோ அவரது இரத்தம் வேறொரு மனிதரால் சிந்தப்படும். ஏனெனில் கடவுள் மனிதரை தம் உருவில் உண்டாக்கினார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு விளக்கம் அதிகமாக தேவையில்லை. இந்த இறை வார்த்தையை, இந்த வார்த்தையை நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். தொடக்க நூல் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் அவ்வாறு தவறு செய்தீர்கள் செய்தீர்கள் என்றால் இந்த நாளில் மனமாற்றத்தோடு வாழுங்கள். யோபு பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வாழ்வையும் இரக்கத்தையும் எனக்கு வழங்கினீர், என் உயிர் மூச்சை உன் கரிசனை காத்தது என்று. உங்களுடைய உயிர் மூச்சை இந்த முதிர்ந்த வயதிலும் காத்து கொண்டு இருப்பது ஆண்டவருடைய வல்லமை. உங்களுடைய செயல்களினால் அல்ல, உங்களுடைய நற்செயல்களினாலோ தீமையான செயல்களினாலோ அல்ல, ஆண்டவருடைய வல்லமை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நமக்கு உரு கொடுத்த ஆண்டவருக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்பதை அறிந்து யோசித்து புரிந்து அவரிடம் சரணாகதி ஆவோம், அவரிடம் பேசுவோம். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது சில மணி துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. தகப்பனே, நீர் எங்களை உமது சாயலாக படைத்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு உரு கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களை உருவாக்கி இருக்கின்றீர். உமது ஆத்துமா எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆனாலும் தகப்பனே, அநேக முறை தீமை செய்து தவறு செய்து நீர் கொடுத்த ஆத்துமாவை தொலைத்து கொண்டு இருக்கின்றோம். நீர் உண்டாக்கிய இந்த உயிர் மூச்சை நாங்கள் அழித்துவிட திட்டமிட்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உரு கொடுத்த நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக.
ஆண்டவரே, வாழ்வையும் இரக்கத்தையும் எங்களுக்கு நீர் வழங்கியுள்ளீர். அதை நாங்கள் தக்க வைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு மனிதருக்கும் துரோகம் செய்து விடாதபடி, யாரையும் ஏமாற்றி விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டதற்காக உமக்கு நன்றி. கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே நம்மை ஆசீர்வதிக்க அவர் நம்மோடு கடந்து வந்திருக்கின்றார். நமக்கு உரு கொடுத்த ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.